அனைவருக்கும் வணக்கம். Kaaliyugam யூடியூப் சேனல்ல இதுவரைக்கும் காளி அவதாரங்கள், வடிவங்கள், மந்திரங்கள் பற்றின விளக்கத்தை பார்த்தோம். இனி வரும் பதிவுகளில் காளி அவதாரங்களோட சேர்த்து அனைத்து ஆன்மீக தகவல்களும், அதாவது தலபுராணங்கள், இறை அவதாரங்கள், குருவாக விளங்கிய மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய வரலாறுகள், நோய் தீர்க்கும் தலங்களும் அதற்கான பாடல்களும் விளக்கமாக பதிவேற்றம் செய்யப்படும். நாளைக்கு பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சதுர்த்தி தினத்தில் அமிர்த புண்ணிய காலம் காலை பதினொன்று நாற்பத்தொன்னுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள திருச்சி திருவானைக்கா ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு தாடங்க பிரதிஷ்டை. தாடங்கம்னா காதணின்னு அர்த்தம். அந்த தாடங்க பிரதிஷ்டை ஜெகத்குரு காஞ்சி பீடாதிபதி ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருக்கரங்களால் நடைபெற உள்ளது. அம்பாளுடைய தாடங்கத்துடைய மகிமை என்ன, அந்த தாடங்க பிரதிஷ்டையை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக நம்ம சாமி கிட்ட வேண்டிக்கும் பொழுது நம்முடைய வேண்டுதலுக்கு இறைவன் செவிசாய்க்க வேண்டும்னு நினைப்போம். அதாவது நம்முடைய வேண்டுதல் இறைவன் காதுகளில் விழுந்து அவர் நமக்கு அருள் புரிய வேண்டும் நாம நினைப்போம். இறைவனின் காதுகள் மட்டுமன்றி அந்த காதுகளில் அணிந்திருக்கும் குண்டலங்கள் கூட நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்டு நமக்கு வழிகாட்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் திருவானைக்காவில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மன் அணிந்திருக்கும் தாடங்கம் எனும் காது குண்டலங்கள். தாடங்கம்னா என்னங்கிற விளக்கத்தை காஞ்சி மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் தெய்வத்தின் குரல்ல விரிவாக சொல்லியிருக்கார். தாடகம்னா காதணி, அங்கம்னா மங்கள சின்னம்னு ஒரு பொருள் உண்டு. அதாவது காதில் அணியும் மங்கள சின்னம்தான் தாடங்கம். அந்த காலத்துல காதில் அணிஞ்சிருக்கிற தோடு பனையோலையால செய்யப்பட்டிருக்கு. இதை தான் காளிதாசர் ஷியாமலா நவரத்ன மாலிகா என்ற ஸ்லோகத்துல ஆறாவது ஸ்லோகத்துல தாளி பலாச தாடங்கம்னு சொல்லியிருக்கார். தாளினா பனை, எந்த ஒரு இலைக்கும் பேரு பலாசம். பனையோலையால் செய்யப்பட்ட காதணியை தான் அவர் அப்படி குறிப்பிட்டிருக்கார். பிற்காலத்துல அந்த காதணி தங்கத்தாலியும் வைரத்தாலியும் செய்யப்பட்ட பொழுது அதனை தங்க ஓலை வைர ஓலைன்னு அழைத்தார்கள். இந்த தாடங்கம் திருவானைக்காவில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய செவிகளில் ஏறியது எப்படி? ஜம்புகேஸ்வரம் கஜ அரண்யம் என்று அழைக்கப்படும் திருவானைக்காவில் பஞ்சபூதங்களில் நீர்ஸ்தலம். ஆதிசங்கரர் தலயாத்திரையாக திருவானைக்காவில் வந்த பொழுது அங்கு வீற்றிருக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்மனின் அருள் சக்தியினை மக்களால் நேரடியாக தாங்க முடியவில்லை என்பதை உணர்ந்தார். ஆதிசங்கரர் அம்பாளுடைய சக்தியினை ஸ்ரீசக்கர ரூபமாக மாற்றி அம்பாளுடைய திரு செவிகளில் காது குண்டலங்களாக அணிவித்தார். திருவானைக்காவில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய காது குண்டலங்கள் ஸ்ரீ சக்கரங்களே.
ஸ்ரீசக்கரத்தை ஆதிசங்கரர் ஏன் அம்பாளுக்கு ஆபரணமாக அணிவித்தார்னு மகா பெரியவர் மிக அருமையான விளக்கத்தை கொடுத்திருக்கார். அதாவது காஞ்சிபுரத்துல ஆதிசங்கரர் அம்பாளுக்கு முன் ஸ்ரீசக்கரத்தை எந்திர வடிவில பிரதிஷ்டை செய்தார். காஞ்சிபுரம் பஞ்சபூத தலங்கள்ல நிலத்துக்கான தலம், அதனால நிலத்துல எந்திரம் பிரதிஷ்டை செய்ய முடியும். ஆனால் திருவானைக்காவில் அப்புத்தலம், அதாவது நீர்த்தலம், இங்கு காவிரி அன்னையின் பிரவாகத்திற்கு மேலாக அந்த எந்திரத்தை பிரதிஷ்டை செய்ய முடியாததால் ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கரங்களை அன்னைக்கு ஆபரணங்களாக அணிவித்தார் என்ற அருமையான விளக்கத்தை மகா பெரியவர் தந்திருக்கிறார். அம்பாளுடைய தாடங்க மகிமையை ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரி இருபத்தெட்டாவது ஸ்லோகத்துல மிக அழகாக கூறியுள்ளார். அமுதத்திற்காக பாற்கடலை கடைந்த பொழுது வாசுகி எனும் பாம்பு விஷத்தை கக்கியது. உலகோரின் நன்மைக்காக ஈசன் அந்த விஷத்தை உண்டார். விஷத்தை உண்ட ஈசனுக்கு எந்த தீங்கும் நேராமல் காப்பாற்றியது அம்பாளுடைய தாடங்க மகிமாதான் என்று கூறுகிறார் ஆதிசங்கரர். தாலி பாகியம் போல் இது தாடங்க பாகியம் என்று மகா பெரியவர் இதற்கு விளக்கம் கூறியுள்ளார். அம்பாள் அணிந்திருக்கும் தாடங்கம் மிகவும் பிரகாசமானதுன்னு லலிதா சகஸ்ரநாமத்துல எண்ணூத்தி அறுபத்தி நாலாவது நாமாவளியிலும், மேலும் அம்பாள் காதுல குண்டலங்களாக ஒளிர்பவர்கள் சூரியனும் சந்திரனுமே என்று இருபத்தி ரெண்டாவது நாமாவளியிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அபிராமி பட்டர் அழைத்த பொழுது அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றியது அம்பாள் காதில் மிளிர்ந்த இந்த தாடங்கம்தான். இந்த தாடகங்கள் எப்பொழுதெல்லாம் ஜீரணம் ஆகின்றதோ அதனை செப்பனிடும் அதிகாரத்தை ஏற்றவர்கள் அந்தந்த காலத்தில் காஞ்சி பீடத்தை அலங்கரித்த ஜெகத்குருக்கள். கடந்த சில நூற்றாண்டுகளில் காமகோடி பீடாதிபதிகளால் இந்த தாடங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டது. நாளை இந்த தாடங்க பிரதிஷ்டை தற்பொழுது பீடத்தை அலங்கரிக்கும் எழுபதாவது பீடாதிபதியுமான ஸ்ரீ விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் திருக்கரத்தால் நடைபெற உள்ளது. திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரி அம்மையை வணங்கும் பொழுது அம்பாளுடைய தாடகங்களையும் மறக்காமல் நினைவில் கொள்ளுங்கள். நான் முன்பே சொன்னது போல் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்ப்பது தேவியின் செவிகள் மட்டுமன்றி செவிகளில் உள்ள குண்டலங்களும் தான். இந்த தருணத்தில் நமக்காக அம்பாளுடைய திரு செவிகளில் குண்டலங்களை சார்த்திய ஆதிசங்கரரை வணங்கி அகிலத்தை ஆளும் அந்த அகிலாண்டேஸ்வரியிடம் அனைவரும் நல்வாழ்வு வாழ வேண்டி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் பேசலாம்.